தொடர்ந்து தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஆங்காங்கே கனமழை பெய்த நிலையில் தற்சமயம் தமிழக சார்பாக பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணியானது தொடக்கம், அந்த பணியை தொடங்கி வருகிறது. குறிப்பாக விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசிடம் பல்வேறு கோரிக்கை வந்த அடிப்படையில் தற்சமயம் டெல்டா மாவட்ட மழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியது. வேளாண் துறை அலுவலர்கள் இந்த பணியை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் விவசாயிகள் தொடர்பாக, அதாவது பயிர்கள் சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் தர வேண்டிய, அதாவது அவர்களுக்கு சிறப்பு தொகையாக தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கை விவசாயிகள் விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பயிர் சேதத்தை கணக்கிட்டு அவர்களுக்கு பயிருக்கு இழப்பீடு வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இழப்பீடை சரியான முறை கணித்து கடந்த முறை ஏற்பட்ட இழப்பீடுகளை கணக்கில் கொண்டும் இந்த முறை இழப்பீடு எவ்வளவு ஏற்பட்டிருக்கு, அதற்கான இழப்பு சிறப்பு தொகையாக எவ்வளவு தர வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விவசாயி முன்வைத்த அடிப்படையில் தமிழக அரசு சார்பாக தற்சமயம் சேதமடைந்த பயிர்களை கணக்கிடும் பணியானது அலுவலகம் மேற்கொண்டு வருவது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.